ஒரு மலை அடிவார கிராமத்தில் ஒரு சிறிய ஜென் மடம் இருந்தது. அங்கே ஹென்சோ எனும் 10 வயது சிறுவன் தங்கியிருந்தான். அங்கே ஆன்மீக தேடலில் உள்ள பலர் தினமும் குருவிடம் வந்து வணங்கி கேள்விகள் கேட்பதை அவன் தினமும் பார்த்தான். அவனுக்கும் அந்த ஈர்ப்பு ஏற்பட்டது. ஒரு காலை மெல்லிய மழைத் துளிகள் விழ ஹென்சோ குருவிடம் வந்தான். மிகுந்த மரியாதையுடன் 7 முறை வணங்கினான். குரு சிரித்தார். இவனுக்கு இன்று என்ன ஆச்சு என்று மனதில் நினைத்தார். அவன் அமர்ந்தான். மௌனமாக காத்திருந்தான். குருவின் குரல் அமைதியை உடைத்தது. ஹென்சோ, நீ ஏன் வந்தாய்?
May I ask a question
அவன் வணங்கி அமைதியாகச் சொன்னான். குருவே, நான் சத்தியத்தை தேடி வந்திருக்கிறேன்.
about our teachings?
என்ன செய்ய வேண்டும்? எப்படி தியானம் செய்ய வேண்டும்?
About our teachings?
குரு மெதுவாக புன்னகைத்தார்.
May I ask a question about
அவருக்கு தெரியும், இவன் பிறரை பின்பற்றி வந்திருக்கிறான் என்று.
how do we find
அவர் சொன்னார், ஹென்சோ, நீ போய் தியானம் செய். 2 கைகளை தட்டினால் ஒரு ஒலி உண்டாகிறது. ஒரு கையின் ஒலி என்ன?
the meaning of our practice?
அவன் அறைக்குச் சென்று தியானம் செய்யத் தொடங்கினான். தூரத்தில் ஒரு ஜப்பானிய கெய்ஷா பெண் பாடும் இனிய குரல் கேட்டது. இதுதான் அந்த ஒலி என்று அவன் எண்ணினான். அவன் மீண்டும் ஓடி வந்து வணங்கி, குருவே, கண்டுபிடித்து விட்டேன். அது கெய்ஷா பெண் பாடும் ஒலி போல் இருக்கிறது என்றான்.
Growing within. In the stillness, we find the Listen to silence, young one.
குரு சிரித்தார். இல்லை ஹென்சோ, இது தவறு. போய் மீண்டும் தியானம் செய். 3 நாட்கள் கடந்தது. அவன் மீண்டும் தியானம் செய்தான். இந்த முறை தண்ணீர் சொட்டும் ஒலி கேட்டது. இதுதான் அது என்று நம்பினான். மீண்டும் குருவிடம் சென்றான். குருவே, தண்ணீர் சொட்டும் ஒலிதான் அது என்றான்.
Peace and clarity to your path.
குரு சொன்னார், இல்லை, இதுவும் அல்ல.
Master, seek guidance in
மாதங்கள் ஓடின. மரங்களில் வெட்டுக்கிளிகள் எழுப்பும் ஒலி கேட்டது. ஆம், இப்போது கண்டுபிடித்து விட்டேன் என்று அவன் எண்ணினான். ஆனால் குரு மெதுவாக தலையசைத்தார்.
For the path simple.
இல்லை ஹென்சோ, இதுவும் அல்ல. வருடங்கள் கடந்தன. ஒரு நாள் ஹென்சோ காணாமல் போனான். குருவிற்குள் ஒரு அச்சம் எழுந்தது. அவர் தேடிச் சென்றார். ஒரு மரத்தின் அடியில் ஹென்சோ அமைதியாக அமர்ந்திருந்தான். அவன் உடல் நுண்ணிய ஒளியுடன் அதிர்ந்தது. அவன் சுவாசம் காற்றுடன் ஒன்றாய் எழுந்தது. குரு அவனை தொந்தரவு செய்யவில்லை. அமைதியாக அருகே அமர்ந்தார். பல மணி நேரங்கள் கடந்து மாலையில் அவர் மெதுவாக அழைத்தார். ஹென்சோ. அவன் மெதுவாக கண்களை திறந்தான். இதுவே அது என்றான். குருவின் கண்கள் நெகிழ்ந்தன. ஆம், நீ அதை அடைந்து விட்டாய் என்றார். அமைதிதான் அந்த ஒலி. இல்லாததில்தான் உண்மையான ஒலி உள்ளது.